என்னுடைய பெயர் சீதா நான் மும்பையில் வசித்து வருகிறேன் எனக்கு அம்மா இல்லை அப்பா மட்டுமே அப்பாவும் மிகவும் கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைத்தார் நானும் நன்றாக படித்து கல்லூரியிலேயே முதல் மதிப்பெண் பெற்றேன் எனது அப்பாவிற்கு என்னை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசையும் வந்தது எனது அப்பா என் மேல் அதிகமாக பாசமும் வைத்திருந்தார் நான் எது செய்தாலும் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையும் அவருக்கு இருந்தது அதனால் அவளிடம் சென்று நான் இரண்டு வருடங்கள் வேலைக்கு செல்கிறேன் நான் படித்த படிப்பு வீணாகிவிடக்கூடாது பின்பு நீங்கள் பார்க்கும் மாப்பிள்ளையை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்றேன் அவரும் அதற்கு சம்மதித்தார் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு முயற்சி செய்ய அதிர்ஷ்டவசமாக அந்த வேலையும் எனக்கு கிடைத்தது நல்ல சம்பளம் சில சலுகைகளும் இருந்தன வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக சென்றது அந்த நிறுவனத்தின் முதலாளியின் பெயர்தான் திலீப் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பார் அவருக்கு வயது இருபத்தைந்து இருக்கும் இன்னும் திருமணமாகவில்லை அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்வார் அவரை பார்த்தாலே மற்ற பெண்கள் அனைவருமே அவரை கவர்வதற்காக முயற்சி செய்வார்கள் இதை போல கணவர் கிடைக்க வேண்டும் என்றும் பேசிக்கொள்வார்கள் ஆனால் யாரிடமும் அவர் சரியாக பேசுவது கிடையாது மற்ற பெண்களை பார்த்தால் தலையை குனிந்து செல்லும் பழக்கம் உள்ளவர் இதனால் அவர் மேல் எனக்கு மரியாதை அதிகமாக இருந்தது எனக்கு வரக்கூடிய கணவனாக இருப்பவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அத்தனை பொருத்தங்களும் அவளிடம் இருந்தது நான் அவரிடம் அதிகமாக பேசியது இல்லை இரண்டு மூன்று தடவை பேசியிருப்பேன் அதுவும் வேலை விஷயமாக மட்டுமே அவர் மேல் எனக்கு சரி சிறிதாக ஆசை இருந்தாலும் அதை நான் அவரிடம் என்றுமே வெளிக்காட்டியதும் இல்லை ஏனெனில் எனது அப்பாவின் நம்பிக்கையை உடைக்க நான் தயாராக இல்லை ஒரு நாள் திலீப் உங்களிடம் பேச வேண்டும் எனது அறைக்கு வர முடியுமா என கேட்டார் நானும் வேலை விஷயமாக தான் இருக்கும் என அவருடைய அறைக்கு சென்றேன் உள்ளே சென்றதும் அமரச் சொன்ன அவர் நான் உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா என கேட்டார் நானும் தெரியாது என்றேன் பிறகு அவராகவே எனக்கு உங்களை மிகவும் பிடித்திருக்கிறது உங்களின் குடும்ப பாங்கான தோற்றம் என்னை ஏதோ செய்துவிட்டது கடந்த சில மாதங்களாக நான் உங்களை கவனித்து வருகிறேன் எனக்கு வரப்போகும் மனைவி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அப்படியெல்லாம் நீங்கள் உள்ளீர்கள் உங்களை நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் உங்கள் விருப்பத்தை யோசித்து சொல்லுங்கள் என்றார் இதை கேட்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது ஏனெனில் நானும் அவர் மேல் ஆசைப்பட்டேன் பிறகு அவரிடம் எனது அப்பாவிடம் கேட்டு சொல்கிறேன் என கூறிவிட்டு வந்தேன் அப்பாவிடமும் இது பற்றி கூற அவர் சற்று பயந்து போனார் ஏனென்றால் ஒரு பெரும் பணக்காரர் அவருக்கு மனைவியாகும் தகுதி உனக்கு உள்ளதா என யோசித்துக்கொள் என்றார் இதை கேட்கும் பொழுது எனக்கும் சற்று பதட்டமாக இருந்தது அப்பா சம்மதித்து விட்டார் அவருக்கு தெரியும் நான் எதை செய்தாலும் சரியாக இருக்கும் என்று எனக்குள்ளும் இதே யோசனை தான் தோன்றியது இவ்வளவு பெரும் பணக்காரர் எப்படி நம்மை தேர்ந்தெடுத்தார் என்று மறுநாள் அலுவலகத்தில் என்னை அழைத்த தினேஷ் என்ன யோசித்து விட்டீர்கள் என கேட்டார் நானும் எனது அப்பா கூறியதை கூற அவர் சிரித்து விட்டார் பின்பு அவர் என்னிடம் பணம் அளவுக்கு அதிகமாகவே உள்ளது நான் பணக்கார பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு தேவை உண்மையான அன்பு மட்டுமே அது உங்களிடம் கிடைக்கும் என நான் நம்புகிறேன் என்னை கல்யாணம் செய்து கொள்ள உங்களுக்கு சம்மதம் தானே எனக் கேட்டார் நானும் சரி என்று சம்மதித்தேன் அவர் அப்படியென்றால் நான் எனது வீட்டின் கலந்து பேசிவிட்டு உங்களது வீட்டிற்கு பெண் கேட்க வருகிறோம் என கூறினார் நானும் சரி என்று அப்பாவிடம் விஷயத்தை சொல்ல அவரும் சந்தோஷப்பட்டார் இரண்டு நாட்கள் கழித்து என்னை அழைத்த திலீப் எனது வீட்டில் எனது அம்மா நமது கல்யாணத்திற்கு சம்மதிக்க மறுக்கிறார் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் நான் எப்படியும் அவரை சம்மதிக்க வைத்து விடுவேன் என்றார் திலீப்பிற்கு விட இரண்டு வயது குறைவான தம்பியும் தங்கையும் இருந்தனர் அவரும் அவரது அம்மாவிடம் திருமணம் செய்து கொண்டால் சீதாவை தான் திருமணம் செய்து கொள்வேன் இல்லையேல் திருமணம் செய்து கொள்ளாமலேயே கடைசி வரை இப்படியே இருந்து விடுவேன் என மிரட்டி அவரை சம்மதிக்கவும் வைத்தார் வேறு வழி இல்லாமல் அவரது அம்மாவும் அந்த திருமணத்திற்கு சம்மதித்தார் பிறகு அனைவரும் சேர்ந்து எனது வீட்டிற்கு பெண் கேட்டு வந்து அடுத்த இரண்டு மாதங்களிலேயே திருமணமும் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்தது எங்கள் திருமணம் நடைபெற்றது எனது மாமியாருக்கு பிடிக்கவில்லை அவரும் என்னிடம் சரிவர பேசவும் இல்லை முதலிரவில் திலீப் எனக்கு விலை உயர்ந்த வைர நெக்லஸ் ஒன்றை பரிசளித்தார் அதை கொடுத்துவிட்டு எனது அம்மாவும் சகோதர சகோதரிகளும் மிகவும் அன்பானவர்கள் எது நடந்தாலும் அவர்களிடம் அனுசரித்துப்போ அவர்கள் கோபமாக பேசினாலும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே என அறிவுரையும் கூறினார் நானும் அவரிடம் அதை பற்றி கவலைப்படாதீர்கள் நான் பார்த்துக்கொள்கிறேன் என்றேன் பின்பு அன்று இரவு மிகவும் சந்தோஷமாக சென்றது மறுநாள் மாமியாரிடம் நான் ஏதும் வேலை பார்க்க வேண்டுமா என கேட்க அவரோ வீட்டு வேலைகளை பார்ப்பதற்கு வேலையாட்கள் உள்ளனர் நீ போய் ஓய்வு இடு என சாதாரணமாக கூறினார் அவருக்கு சற்று கோபம் தணிந்திருந்தது திலீப்பும் அடிக்கடி விலவேர்ந்த பரிசு பொருட்களை வாங்கித் தந்து என்னை சந்தோஷப்படுத்தினார் என்னை மிகவும் அன்பாக பார்த்தும் கொண்டார் நாங்கள் ஹனிமூனுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வந்தோம் இப்பொழுது மாமியாரின் கோபம் முற்றிலும் மறைந்து போனது அவரிடம் அன்பாக நடந்து கொள்ளவும் ஆரம்பித்தார் குடும்பத்தில் உள்ள அனைவருமே பாசமாக பழகினர் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக சென்றது ஆனால் இந்த சந்தோஷம் சில மாதங்கள் கூட நீடிக்கவில்லை திடீரென ஒரு நாள் எனது கணவருக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் போனது எனது மாமியார் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார் நானும் வருவதாக கூற வேண்டாம் நீ வீட்டில் ஓய்வீடு நான் பார்த்து வருகிறேன் என அழைத்துச் சென்ற பின்பு இரண்டு மூன்று மணி நேரத்திற்கு பிறகு திரும்பி வந்தனர் அவரிடம் என்ன ஆனது என கேட்க பரிசோதனை செய்துள்ளனர் நாளை தான் ரிசல்ட் வரும் பார்த்துக்கொள்வோம் என்றார் இப்பொழுதெல்லாம் கணவருக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போனது மாமியார் தான் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வார் நான் வருவதாக கூறினாலும் மறுத்து விடுவார் எனது கணவரும் எனக்கு சற்று உடல்நிலை சரியில்லாமல் உள்ளது நீ போய் அலுவலகத்தை கவனித்துக்கொள் என என்னை அனுப்பி வைப்பார் நானும் அலுவலகம் சென்று பணிகளை கவனித்து வந்தேன் ஒரு நாள் அலுவலகத்தில் இருக்கும் பொழுது உனது கணவருக்கு அதிகமாக உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது அவரை மருத்துவமனையில் சேர்த்திருக்கின்றோம் உன்னை காண வேண்டும் என்கிறார் என மாமியார் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூறினார் நானும் பதட்டமடைந்து மருத்துவமனைக்கு சென்றேன் மருத்துவரிடம் என்ன ஆனது என்று விசாரிக்க அவர் உனது கணவருக்கு இரத்த புற்றுநோய் உள்ளது என ரிப்போர்ட்டை எடுத்து காண்பித்தார் என் கணவரை சென்ற பார்க்க அவர் என்னிடம் நான் உயிருடன் இருப்பேனா என்பது சந்தேகமே எனக்கு ஒரு ஆசை அதனை நிறைவேற்றுவாயா என கேட்டார் எனக்கும் என்ன சொல்வது என்று புரியாமல் அழுது கொண்டே என்னவென்று கேட்க தனது கைகளை நீட்டி சத்தியம் செய் என்றார் நானும் அவரின் கையை வைத்து கூறுங்கள் என்றேன் நான் இறந்த பிறகு எனது சகோதரனை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார் எனக்கு அந்த நேரத்தில் என்ன சொல்வது என்று தெரியாமல் கதறி அழுது கொண்டிருந்தேன் சில நிமிடங்களிலேயே அவரும் இறந்து போனார் கடவுள் அதிகமான சந்தோஷத்தை கொடுத்து அவரை பறித்தும் கொண்டார் அவருக்கு ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்துமே நடந்து முடிந்தது சில நாட்களிலேயே என்னிடம் வந்த எனது மாமியார் நீ திருமணத்துக்கு தயாராகு எனது மகனின் கடைசி ஆசையை நான் என் நிறைவேற்றி வைக்க வேண்டும் உன்னிடம் சொன்னது போலவே என்னிடமும் சொல்லிவிட்டு சென்றான் என்றார் கணவர் இறந்து சில நாட்கள் கூட ஆகவில்லை இவர் இப்படி சொல்கிறாரே என ஆத்திரமாக வந்தது ஆனால் அவரோ விடுவதாக இல்லை எனது அப்பாவை அழைத்து அனைத்து விஷயங்களையும் அவரிடம் சொல்லி அவர் மூலமாக என்னிடம் பேச வைத்தார் அப்பாவும் என்னிடம் வந்து சீக்கிரம் திருமணம் செய்து கொள் என சொல்லிவிட்டு சென்றார் பின்பு வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே இதை பற்றி என்னிடம் பேசினார்கள் நானும் கணவருக்கு செய்து கொடுத்த கடைசி சத்தியத்தை நிறைவேற்றுவதற்காக சரி என்று சம்மதித்தேன் பின்பு இரண்டு மூன்று நாட்களிலேயே கணவரின் தம்பியுடன் திருமணமும் நடைபெற்றது திருமணத்திற்கு வந்தவர்கள் காதுபடவே என்னிடம் பேசிவிட்டு சென்றனர் கணவன் இறந்து சில நாட்கள் கூட ஆகவில்லை அடுத்த கணவனை தேடிக்கொண்டாரே என்று எனக்கு என்ன சொல்வதென்றே புரியாமல் அள மட்டுமே முடிந்தது திருமணம் மட்டுமே நடந்து முடிந்தது முதலிரவுக்கு நான் முற்றிலும் மறுத்துவிட்டேன் எனது மாமியாரிடம் எனக்கு இன்னும் சில காலம் நேரம் வேண்டும் அதுவரை என்னிடம் உங்கள் இரண்டாவது பையனை வரவேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள் என கூறிவிட்டேன் அவரது இரண்டாவது பையன் அம்மா அம்மா சொல்வதை அனைத்துமே கேட்பவராக இருந்தார் குடிப்பழக்கம் உள்ளவராகவும் இருந்தார் மாமியாரும் சரி பிறகு பார்த்துக்கொள்வோம் என சம்மதித்தார் ஒரு நாள் இரவு உணவு உண்ட பின்பு எனக்கு கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டது இதை பற்றி மாமியாரிடம் நான் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என கூற அவரோ சாதாரணமாக இது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல நாளை பார்த்துக்கொள்வோம் என்றார் எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது மறுநாள் காலை அது சீராகிவிட்டது பிறகு மதிய உணவு உண்ட பிறகு அதே போல வயிற்று உண்டாகி இரண்டு மூன்று நாட்கள் படுத்த படுகையாகிவிட்டேன் அந்த நாட்களில் அலுவலகத்தில் சில இடங்களில் கையெழுத்திட வேண்டும் என கூறி சில பேப்பர்களில் கையெழுத்து வாங்கிச் சென்றார் எனது இரண்டாவது கணவர் சில செக்குகளிலும் கையெழுத்து வாங்கிச் சென்றார் எங்கள் வீட்டில் எனக்கு பிடித்த ஒரு வேலைக்காரி இருந்தார் அவரிடம் நான் எப்பொழுதும் அன்பாக நடந்து கொள்வேன் அவர் என்மேல் பாவப்பட்டு என்னிடம் மெதுவாக வந்து அம்மா உங்கள் முதல் கணவருக்கு கலந்து கொடுத்ததைப் போலவே உங்களுக்கும் சாப்பாட்டில் எதையோ உங்களுடைய மாமியார் கலந்து கொடுக்கிறார் என சொல்லிவிட்டு சென்றார் எனக்கு அவர் கூறியது ஆச்சரியமாக இருந்தது அவர் கூறியதை என்னால் நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை எனக்கும் உடல்நிலை சற்று சீராகி மாமியாரை கவனிக்க ஆரம்பித்தேன் ஒருநாள் மாமியாரும் எனது இரண்டாவது கணவரும் பேசிக்கொண்டிருந்தனர் மாமியார் திலீப் இன்னும் உயிரோடு இருந்திருந்தால் சில காரியங்களை நாம் சாதித்திருக்கலாம் பாவம் அலுப்பாய் சேய் சென்று விட்டான் என கூறிக்கொண்டிருந்தார் எனக்கு இப்பொழுது உறுதியாகிவிட்டது எனது கணவர் திலீப்பை இவர்கள் ஏதோ செய்துவிட்டார்கள் என தோன்றியது இவர்கள் என்ன செய்தார்கள் என தெரிந்து கொள்ள வேண்டும் எனவும் தோன்றியது இவர்கள் என் கணவனை என்னதான் செய்தார்கள் என்பதை அறிவதற்காக எனது இரண்டாவது கணவன் மேல் அன்பாக நடந்து கொள்வது போல நடிக்க ஆரம்பித்தேன் அதன்படி அவரிடம் அன்பாக பேசி ஒரு நாள் எனது அழைக்கும் அழைத்தேன் அவருக்கு அளவுக்கு அதிகமாக மது ஊற்றியும் கொடுத்தேன் பின்பு அவரிடம் நான் உங்களை உங்களை தான் முதலில் திருமணம் செய்திருக்க வேண்டும் ஆனால் தெரியாமல் நான் திலீப்பை திருமணம் செய்து கொண்டேன் அவரும் பாவம் பாதிலேயே சென்று விட்டார் எனக் கூறினேன் அதற்கு எனது இரண்டாவது கணவன் சிரிக்க ஆரம்பித்தார் அவனாக செல்லவில்லை நாங்கள் தான் அனுப்பி வைத்தோம் என்றார் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இதை இதை கா இதை காட்டிக்கொள்ளாமல் எப்படி இதை செய்தீர்கள் என அவரிடம் சிரித்து கொண்டே கேட்டேன் அவரும் போதையில் உலர ஆரம்பித்தார் திலீப் எனது அண்ணன் கிடையாது எனது அம்மாவின் அண்ணன் மகன் அம்மாவின் அண்ணன் பெரும் பணக்காரன் அனைத்து சொத்துக்களையும் திலீப்பின் பேரிலேயே எழுதி வைத்திருந்தார் ஒரு விபத்தில் திலீப் திலீப்பின் அம்மா அப்பா இருந்துவிட திலீப்பை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பு எனது அம்மாவிடம் வந்தது அனைத்து சொத்துக்களும் அவனது பேரிலேயே இருந்தது அவனது பதினெட்டு வயது முடியும் முன்னர் அவனுக்கு ஏதாவது ஆனால் அனைத்து சொத்துக்களும் ஆசிரமத்திற்கு சென்றுவிடும் அதனால் அவனை தனது சொந்த மகனைப் போல பார்த்து கொண்டார் திடீரென ஒரு நாள் உன்னை திருமணம் செய்து கொள்வதாக எனது அம்மாவிடம் கூறினான் அப்பொழுது எனது அம்மா அனை அனைத்து உண்மையையும் சொல்லி எனது சகோதரியை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டார் அவனோ இதுநாள் வரை அவளை நான் தங்கையாகவே பார்த்து வருகிறேன் அது என்னால் முடியாது என மறுத்துவிட்டான் எனது அம்மாவிற்கும் அவன் மேல் கோபம் தீரவில்லை இது போதாதது என்று திலீப் உன்னை கல்யாணம் செய்து கொண்ட பிறகு அனைத்து சொத்துக்களையும் உன் பேரிலேயே மாற்றி எழுதி வைத்து விட்டான் இதனால் எனது அம்மாவிற்கு அவன் மேல் கோபம் அதிகமானது அவன் சாப்பிடும் உணவில் சிறிது சிறிதாக விஷத்தை கலந்து கொடுக்க ஆரம்பித்தார் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரிடமும் பணம் கொடுத்து மருத்துவரை இரத்த புற்றுநோய் உள்ளதாக மாற்றி எழுத வைத்தார் பிறகு திலீப்பிடம் உனது மனைவி வேறு எங்காவது திருமணம் செய்து கொண்டால் அவள் மிகவும் கஷ்டப்படுவாள் அதனால் எனது மகனுக்கே திருமணம் செய்து வை அவளை நான் நன்றாக பார்த்துக்கொள்ளேன் என வற்புறுத்தினார் அவனும் முதலில் முடியாது என மறுத்துவிட்டான் பிறகு அவனிடம் பேசி பேசியே அவனை சம்மதிக்கவும் வைத்தார் என்னை நீ திருமணம் செய்து கொண்டால் அனைத்து சொத்துக்களையும் எனது பெயரில் மாற்றிக்கொள்ளலாம் என்ற எண்ணம் எனது அம்மாவிற்கு இருந்தது இதை பற்றி என்னிடம் கூற நானும் சம்மதித்தேன் அதன்படி அலுவலகத்தில் வேலை இருப்பதாக கூறி எங்களுக்கு தேவையான பணத்தையும் எடுத்துக்கொண்டோம் இப்பொழுது உனக்கும் விஷம் கலந்த உணவை எனது அம்மா கொடுக்க ஆரம்பித்துள்ளார் நீயும் இன்னும் சில நாட்களிலேயே இறந்து விடுவாய் அதன் பிறகு அனைத்து சொத்துக்களுமே எங்களுக்கே சேரும் என சிரித்து கூற அப்படி கூறிக்கொண்டிருந்தவன் போதை அதிகமாகி மயக்கமும் அடைந்தான் இதை அனைத்தையுமே நான் எனது தொலைபேசியில் அவருக்கே தெரியாமல் பதிவு செய்து வைத்துக்கொண்டேன் காலை விடிந்ததும் முதல் வேலையாக காவல் நிலையத்துக்கு சென்று அனைத்து சாட்சிகளையும் காண்பித்து அவர்கள் மேல் புகாரும் அளித்தேன் காவல்துறையும் அவர்களை கைது செய்து கொண்டு சென்றனர் பிறகு அவர்கள் மேல் நீதிமன்றத்திலும் வழக்கு நடைபெற்று ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டது நானும் இப்பொழுது வேறு திருமணத்தை பற்றி யோசிக்கவில்லை என்னிடம் உள்ள அனைத்து சொத்துக்களையும் விற்று எனது கணவரின் பெயரிலேயே புற்றுநோய்க்கான இலவச மருத்துவமனையை நான் நடத்தி வருகிறேன்